தோழர்களுக்கு வணக்கம். உலக மகளிர் தினம் தமிழ்நாடு எங்கும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதுல திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக மாநில மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி சார்பாக அக்கா கனிமொழி அவர்களுடைய சீரிய ஆலோசனைப்படி கருத்தரங்கம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதுல மாநிலம் முழுசும் உள்ள மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணிக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு மகளிர்கள்லாம் வரவழைக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கத்துக்கு நான் எதிர்பார்த்து போனது என்னன்னா, வழக்கமாக இருக்கும் கருத்தரங்கம் போல்தான் இருக்கும் என்று நானும் நினைச்சு அந்த கருத்தரங்கத்துக்கு போனேன். ஆனா உள்ள கருத்தரங்கம் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணோன்னு ஒரு விதமான வியப்பு, இவ்வளவு அழகா ஒரு மகளிர் தினத்தை கொண்டாட முடியுமா என்று அந்த மாதிரி ஒரு என்னுடைய சிந்தனையெல்லாம் அந்த மாதிரி போனது. அதனால இந்த காணொளி வந்துட்டு நேற்று நடந்த அந்த மகளிர் தின சிறப்பு குறித்து பேசலாமே என்று சொல்லி இப்ப அதுக்காக ஒரு காணொளி பண்றோம். இந்த வடிவில வந்துட்டு அந்த கருத்தரங்கத்தை வடிவமைச்சிருந்தாங்க. எப்படின்னா, ஒண்ணு பெண்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்டாகவும் இருக்கணும் அந்த கருத்தரங்கம். என்டர்டெயின்மெண்ட் மூலமாக மெசேஜ், பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட பெண்கள்கிட்ட கொண்டுட்டு போய் எளிமையான முறையில சேர்க்கிறதாகவும் இருக்கணும் என்று. இன்னொரு விஷயம் வந்து பெண்களுடைய உடல் நலன் சார்ந்து இருக்க வேண்டும் என்று ரொம்ப ஆழமா சிந்திச்சு பெண்களை எப்படி அரசியல் படுத்துவது, அவங்கள தன்னைத்தானே எப்படி பராமரிக்கிறது என்று சொல்லி மிக ஆழமா சிந்திச்சு வந்துட்டு அந்த கருத்தரங்க வடிவமைச்சிருந்தாங்க. இதுல வந்துட்டு மக்களவை எம்பி அக்கா கனிமொழி அவர்களுடைய பங்கு அளப்பரிய பங்கு. அவங்க வந்துட்டு இந்த ஒவ்வொரு முறையும் மகளிர்களை ஒருங்கிணைச்சு அவங்கள வந்து வழி நடத்தி கொண்டுட்டு போகும்போதும் சரி, அது ஒரு பெண்களை வந்து அவங்க ஒரு வார்த்தையை வந்து ரொம்ப ஷார்ப்பா ஏற்கனவே பேசியிருந்தாங்க. பெண்கள் வந்து பூவாக இருக்கக்கூடாது, ஃபயராக நெருப்பாக இருக்கணும் என்று சொல்லி, பூவோட எப்பயும் பெண்களை ஒப்பிடக்கூடாது என்று அவங்களுடைய ஆழமான கருத்து. அது மட்டும் இல்ல, அவங்க எப்போதுமே வந்துட்டு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெண் உரிமை சார்ந்து பேசுவதும், அவங்கள வந்து அரசியல் படுத்துவதும், அவங்க வந்து இந்த சமூகத்துல எப்படி அவங்கள வந்துட்டு எதிர்கொள்ளணும் என்று அந்த சிந்தனையிலேயே தான் தொடர்ந்து அவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்குற பேட்டியிலையும் சரி, மக்களவையில பேசும்போதும் சரி, பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போதும் சரி, அவங்கள வந்து பெண் உரிமை சார்ந்த கருத்துக்களை பேசுபவர்களாக, பெண் உரிமை போராளியாக தங்களை வந்து முன்னிலைப்படுத்தி கொண்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல நான் இதுக்கு முன்னாடி அக்கா தலைமையில வந்துட்டு மகளிர் அணி நடத்திய வினாடி வினா நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியிலையும் கொள்கையை, கட்சியோட கொள்கையை எளிய மக்களுக்கு எப்படி கொண்டுட்டு போய் சேர்க்கணும் என்பதை மிக அழகா வந்துட்டு ஏறக்குறைய ஒரு 10 லட்சம் கேள்விகளை வடிவமைச்சு அந்த கேள்விகள் மூலமாக திராவிட இயக்க கருத்துக்களை குறிப்பா இளைஞர்கள்ட்ட அதை கொண்டுட்டு போய் சேர்த்தாங்க. அது வந்து உலக அளவுல பாராட்டப்படத்தக்கதாக இருந்தது. அதே போலதான் வந்துட்டு இந்த நேற்றைய மகளிர் தின நிகழ்ச்சியும் அவ்வளோ அருமையா சிறப்பாக வந்து திட்டமிட்டு எப்படி பெண்களை அரசியல் படுத்துவது, பெண்களை வந்துட்டு எப்படி வெளியே கொண்டுட்டு வர்றது, வெளியே கொண்டுட்டு வர பெண்களை எப்படி வந்துட்டு வெளியில இருக்க பிரச்சனைகளை எதிர்கொள்வது, இந்த மாதிரி கான்செப்ட் வச்சு மிக அழகா வந்துட்டு நேற்றைய கருத்தரங்கம் வந்து நடைபெற்றது. அதுல வந்து என்னை மிகவும் ரொம்பவும் கவர்ந்தது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுல வந்து என்னென்ன நிகழ்ச்சி பண்ணினாங்கன்றத மட்டும் நான் வந்துட்டு ஷார்ட்டா சொல்லிடுறேன். முதல் நிகழ்ச்சியா வந்து ஒரு நாடகத்தை வந்து பெண்கள் வந்து நடத்தி காட்டினாங்க. அந்த நாடகத்துல பாருங்க, நாடகம் மூலமாக
அடுத்ததா என்ன?
அடுத்ததா என்ன?
நம்ம ஆதி தமிழரோட
நம்ம ஆதி தமிழரோட பறை இசைதான்.
பறை இசைதான்.
அக்கா, பறைனா என்னக்கா?
பறைனா என்னன்னு தெரியாதா உனக்கு?
பறைனா நம்மளுக்கு தெரியும். பறை என்னன்னு இங்க வந்திருக்கிறவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே.
பறைனா வேற ஒண்ணும் இல்ல, ஆதி மனிதர்கள் கண்டுபிடிச்ச ஒரு இசைக்கருவிதான் பறை.
அக்கா, இத ஃபர்ஸ்ட் யாரு கண்டுபிடிச்சான்னு சொல்லலாம்ல?
அது சொன்னா இன்னும் விசேஷமா இருக்கும்.
சொல்லிட்டா போச்சு, என்ன விசேஷம்னு பாப்போமே.
இந்த பறை இசையை கண்டுபிடிச்சதே ஒரு பெண்கள் தான்.
எப்படிக்கா?
அது எப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம், அதாவது ஆதி தமிழர்கள்லாம் அவங்க வந்து வேட்டையாடு சமூகமா இருந்தாங்க.
ஆமா.
வேட்டையாடுறதுக்கு வெளியே போகும்போது இந்த பெண்கள் எல்லாம் அந்த காட்டுல வந்து இது குச்சி பொறுக்கிறதுக்கெல்லாம் போவாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தோல் வந்து அந்த இடத்துல கடந்திருக்கு. எந்த தோல்? மாட்டோட தோல்.
மாட்டோட தோல்.
ஆமா. அதை எடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் இழுத்து வச்சு கட்டுறாங்க.
இழுத்து வச்சு கட்டுறாங்க.
அப்ப கட்டும் போது அந்த தோல்ல வந்து ஈ பூச்செல்லாம் உட்காருது.
சரிக்கா.
அதை ஓட்டுறதுக்கு
பாத்தீங்களா, பறையை கண்டுபிடிச்சதே பெண்கள் தான் என்பதை நாடக வடிவில கொண்டுட்டு போய் அந்த பெண்களுக்கு வந்து சொல்ற மாதிரி அந்த நாடகம் வந்து முதல் நிகழ்ச்சியை நாடகம் அரங்கேறுது. அடுத்த நிகழ்ச்சியா வந்துட்டு பறை இசை நிகழ்ச்சி. எவ்வளவு அழகா ஒரு பெண்கள்கிட்ட ஒரு செயலை கொடுத்தாக்கா அந்த செயலை வந்து பெண்கள் எவ்வளவு அழகுபடுத்துறாங்க என்பது உண்மையிலேயே பெண்களுடைய அடையாளமா வந்து அழகை தான் சொல்லுவாங்க. அவங்க தன்னை மட்டும் அழகுபடுத்திக்கல, அவங்க செய்யக்கூடிய செயல்களை கூட மிகவும் அழகாகவும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் திறமையோடும் செயல்படுறாங்க என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சியா இருக்கு. பாருங்க, பறை இசை நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க பெண்கள். எவ்வளோ இது வரைக்கும் நம்மளும் எத்தனையோ பறை இசை நிகழ்ச்சிகளை ஆண்கள் நடத்தி பார்த்துருப்போம். ஆண்கள் கையில கொடுத்தாக்க ஒரு ஒரு செயலை கொடுத்தாங்க, அவங்க எப்படி செய்யறாங்க என்பதை தான் நம்ம பார்த்துருப்போம். இது வரைக்கும் நம்ம வந்து லோக்கல்ல தெருக்கள்ல வந்து ஆண்கள் வந்து பறை இசை நடத்துறத பார்த்துருப்போம். அந்த ஆண்கள்லாம் எப்படி இருப்பாங்கனாக்க, தண்ணி அடிச்சுட்டு அழுக்கு உடையோட ஒரு ஒரு அந்த பறை இசை வாசிக்கிறவங்களுக்கு சற்று மரியாதை குறைபாடு இருக்கிற மாதிரிதான் அவங்க அந்த தொழிலை வந்து வடிவமைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம பெண்கள்கிட்ட இதே பறை இசையை கொடுக்கும்போது அவங்க எவ்வளவு அழகா அந்த தொழிலை வந்து திறமையா கையாளுறாங்க, எவ்வளவு அழகா வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க, எவ்வளவு தூய்மையா சுகாதாரத்தோட இருக்காங்க என்பதை தான் பெண்கள் கையில ஒரு தொழில் வரும்போது அது எப்படி வந்துட்டு அதை அழகுபடுத்தப்படுகிறது என்பது மிக அழகா அந்த பறை இசை பெண்கள் வந்து நடனம் ஆடிக்கிட்டு அந்த இசையை நடத்தும் போது பாருங்களேன், அந்த அரங்கமே மொத்தமா ஒட்டு மொத்தமா எழுந்திருச்சு ஆடனாங்க. அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியா இருந்தது. பறை இசை என்றாலே வந்து யார் ஆடாதவங்களையும் ஆட வைக்கும். அன்னைக்கு நேத்து நடந்த அந்த நிகழ்ச்சியில பெண்கள் அனைவரையும் எழுந்திருச்சு நின்னு ஆட வச்சது அவ்வளவு ஒரு அற்புதமான நிகழ்ச்சியா இருந்தது. பாருங்க எவ்வளவு அருமையா வாசிக்கிறாங்க. கலர் கலரா உடை அணிந்து மிகவும் அழகா அந்த தொழிலவே வந்துட்டு பெருமைப்படுத்திட்டாங்க. பறை இசை என்பதைவே இவ்வளவு நாளா மதிப்பு குறைந்து இந்த மாதிரி பறை இசைனா ஒரு குறைவாக மதிப்பு குறைவாக பார்த்த ஒரு இசைய இன்னைக்கு வந்து பெண்கள் கையில அந்த இசை பறை இசை வந்ததுனால அந்த பறை இசைக்கு ஒரு மரியாதையும் ஒரு மதிப்பும் கூட்டுற மாதிரி இந்த பெண்கள் வந்து அவ்வளவு அழகா வந்து மேடை ஏறி நிகழ்த்தி காட்டுனாங்க. இது எல்லாம் வந்துட்டு இவங்களை ஊக்குவித்து இந்த கிராமப்புற கலைஞர்களை ஊக்குவித்து அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக உழைக்கிறதுல எப்போதுமே அக்கா கனிமொழி அவர்கள் வந்துட்டு தன்னை Chennai சங்கமம் என்ற நிகழ்ச்சி மூலமாக கிராமப்புற கலைஞர்களை ஊக்குவிச்சுட்டு இருக்காங்க. அந்த விதத்துல இந்த பெண்களையும் வந்துட்டு அவங்க ஊக்குவிச்சு இந்த மாதிரி பொது வெளியில பெண்கள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத அவங்களுக்குரிய ஒரு அங்கீகாரத்தை அவங்க வந்து தேடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதே போல வந்துட்டு இந்த சமூக கருத்துக்களை இந்த மாதிரியும் கொடுக்க முடியும் என்று சொல்லி வெஸ்டர்ன் முறையில நம்ம பெண்கள் வந்து ரொம்ப அழகா வந்து அந்த சமூக கருத்துக்களை வந்து கொடுத்தாங்க. அது பாருங்க, அதுவும் வந்துட்டு
வந்தவர் சிதிரு தியாகம் பல செஞ்சவர் தீண்டாமை பாவம் கண்டு சிறந்து எழுந்தவர் நாட்டையின் ஆதி கத்த நொறுக்கி எறிந்தவர் இந்த இருளிக்க பெருமெரி மலையாயிடவரே பிறப்பு வளப்பு உடைச்சராரு பெண்களையமாயிருந்து வந்த அம்பேத்தாரு.
எவ்வளவு அழகா அந்த பொண்ணுங்க வந்து பாடுது பாருங்க. அம்பேத்கரோட அவருடைய புகழ பாடும், அவருடைய கொள்கையை சொல்லும் விதமாகவும் இந்த காணொளி வந்துட்டு இந்த பொண்ணுங்க வந்து பேசுனாங்க. வெஸ்டர்ன் மியூசிக்ல அந்த பொண்ணுங்க வந்து எவ்வளவு அழகா அந்த வெஸ்டர்ன் மியூசிக்ல கொள்கை சார்ந்து பேசுதுங்க பாருங்க. இளைஞர்களையும் வந்துட்டு இந்த இயக்கத்துக்கு, இந்த கொள்கைக்கு பெண் உரிமை சார்ந்து பேசக்கூடிய அளவுல இந்த பெண்களை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. நேற்று அரங்கமே இப்படி ஒரு நிகழ்ச்சி இது வரைக்கும் எங்கேயும் பார்த்திருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு இவ்வளவு ஒரு அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை வந்து அக்கா கனிமொழி அவர்கள் வந்து நடத்தி கொடுத்திருக்காங்க. உண்மையிலேயே ரொம்பவும் பெருமையாவும் இருக்கு. அதாவது ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்லணும்னாக்க, இதோ வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்ன்றாங்க. ஆனால் இங்க வந்துட்டு உழைத்தால் மட்டுமே மேல வர முடியும் என்பதற்கு உதாரணம் தான் அக்கா கனிமொழி அவர்கள் வந்து ரொம்ப சாதாரணமா வந்துடல. ஒவ்வொன்னையும் தூக்கம் இல்லாம இரவு பகல் பாராம இன்று வரை பெண்களுக்காகவும் திராவிட இயக்க கொள்கைக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டு ஒரு டெடிகேட்டட் மைண்டோட செயல்படுறாங்க, அர்ப்பணிப்பு மைண்டோட செயல்படுறாங்க. எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல், எந்த ஒரு வந்துட்டு தேவையும் தனக்காக எதையுமே செஞ்சிக்காம குறிப்பா பெண்கள் நலன் சார்ந்தே செயல்படுறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாட்டுல இருந்தும் பெண்களுக்கெல்லாம் முன்மாதிரியாகவும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் அவங்கள வந்துட்டு ஒரு ரோல் மாடலாகவும் அக்கா செயல்படுறாங்க என்பது உண்மையிலேயே அவங்கள வியந்து வியந்து நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு மாபெரும் தலைவரோட மகளாக இருந்து கொண்டு எப்படி இவ்வளவு எளிமையா இவ்வளவு தன்னை பத்தி யோசிக்காம பெண்களை பத்தியே யோசிச்சு எந்த நேரமும் யோசிச்சுட்டு இருக்காங்க என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக அவங்கள நான் வந்து தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் நான் வந்துட்டு என்ன பொது வெளியில பெண்கள் எப்படி இருக்காங்கன்னு நான் தொடர்ந்து கவனிச்சிட்டு இருக்கேன். 2 நாளா நான் வந்து போன நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயுமே பெண்கள் வந்து அவங்களுடைய பங்கீடு இருக்கு, அது மிக சிறப்பா இருக்கு. நேத்து வந்துட்டு மகளிர் தினத்துல இந்த மாதிரி பெண்களை பார்த்தேன். இன்னைக்கு வந்துட்டு ஒரு 2-3 திருமணங்களுக்கு போனேன். திருமண வீட்டுல பார்த்தாக்க அங்க வந்து பெண்கள் வந்துட்டு கேட்டரிங் முன்னெல்லாம் சமையல் வேலைக்கெல்லாம் பெண்கள் வந்து வரவே மாட்டாங்க. வீட்டுல சமைக்கிறதோட சரி, பெண்களோட சமையல் வந்து ப்ரொஃபஷனலா தொழில் ரீதியா எப்போதுமே இருக்காது. ஆனா இன்னைக்கு பெண்கள் வந்துட்டு கேட்டரிங் இது மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப நீட்டா அழகா பொறுப்பா அந்த பொண்ணு தனக்கே ஒரு பெண்கள்னா பொறுப்பு அந்த இது அந்த குணத்தோட வந்து ரொம்ப அழகா செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணுங்க கூடயும் இன்னைக்கு நான் வந்து போட்டோ எடுத்துக்கிட்டேன்.
அதே போல திருமணங்களுக்கு போன இடத்துல பெண்கள் எல்லாம் நடனம் ஆடிக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு பெண்கள் எல்லாம் எல்லா இடத்துலயும் பெண்கள் எல்லா தொழிலையும் பெண்கள் பார்க்க வர முடியுது. அந்த அளவுக்கு வந்து சிறப்பான பங்கீட பெண்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பெண்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாம். இன்னொரு விஷயம், இந்த சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்றோம்ல, சமூக விரோதிகளோட ஆபாசங்கள், சுரண்டல்கள், இது போன்ற செயல்கள் எல்லாம் உடைச்சி தவிடு பொடியாக்கி எதிர்நீச்சல் போடும் பெண்களுக்கு நம்ம வந்துட்டு இந்த வீடியோவை வந்து நம்ம டெடிகேட் பண்றோம். அந்த அந்த பெண்கள்லாம் சமூகத்துல இந்த இடத்துக்குலாம் இந்த இந்த தொழில்லாம் செஞ்சா பெண்களை உதாரணத்துக்கு பொது வெளியில நடனம் ஆடுற பெண்களை, ஆண்கள் நடனம் ஆடுனா அது யாரும் தப்பா சொல்ல மாட்டாங்க. ஆனா பெண்கள் வந்து தன்னுடைய ப்ரொஃபஷனலா நடனம் ஆடுறவங்க அவங்கள வந்து தப்பான பார்வையில பாக்குறது, இதையெல்லாம் இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் அந்த பெண்கள் புறந்தள்ளி அடிச்சு நொறுக்கிட்டு இந்த சமூகத்துல எதிர்நீச்சல் போட்டு நட்சத்திரங்களாக ஜொலிக்கும் அந்த பெண்களுக்கும் சேர்த்து நமக்காக உழைத்து கொண்டு இருக்கும் பெண் ஆளுமைகளுக்கும் அனைவருக்கும் சேர்த்து இந்த மகளிர் தின வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய அந்த கருத்தரங்கம் முழுக்க நடந்தது அத்தனையும் அங்க வந்திருந்த பெண்கள் தன்னுடைய உடலை எப்படி பாதுகாத்துக்கணும், தனக்கான உரிமைகளை எப்படி பேசணும், இப்படிதான் அந்த கருத்தரங்கம் வந்து வடிவமைக்கப்பட்டது. மிகவும் வரவேற்க தகுந்த அளவுல அங்க இருக்கிற பெண்கள் அத்தனை பேர்த்தையும் அரசியல்ல எப்படி செயல்படும் விதமாகவும் மிகவும் சிறப்பாக இருந்தது. மனநிறைவான ஒரு மகளிர் தினம் கொண்டாட்டத்துல நேற்று கலந்துகிட்டு வந்ததுல மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு ஆத்ம திருப்தியோடவும் வந்தோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துகிட்டு தொடர்ந்து ஆதரவை கொடுத்து ஏறக்குறைய 25,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.